யாரும்மா, எவரம்மா, என்னம்மா காரணம்? வளரக்கூடிய புள்ள மேல இருந்து ஆட்டி படைக்கிறேன், நீ யாரான பெண்ணா? இந்த புள்ள மேல வந்தது காரணம் என்ன? எனக்கு விளக்கம் சொல்ல வேணும். யாரும்மா வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
பெண்ணு.
பெண்ணு. உங்க பேருமா?
சோட்டானிக்கர பகவதி.
ஏன் பகவதியம்மா வந்திருக்கீங்களா? இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தமா?
என் எல்லைக்கு வந்தா
சரி, நீங்க வந்து அந்த புள்ள குடும்பம் நல்லது நடக்கணுமே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அந்த புள்ள மேல?
நான் காப்பாத்ததான் வந்தேன்.
எதுக்காக வந்து காப்பாத்தவா?
என்னை கட்டி வச்சுட்டான் செந்திலு.
யார் கட்டி வச்சது? செந்தில்ல யாரு?
மதுரையில இருக்கான்.
எதுக்காக கட்டி வச்சான்?
இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாதப்ப என் எல்லைக்கு வந்தாங்க.
சரி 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 சரி.
அங்க வச்சே நான் இறங்கிட்டேன். இந்த பிள்ளைய காப்பாத்தினேன், அந்த பையனை காப்பாத்தினேன். அங்க இருந்து அவன் சாமி இல்ல பேய் தான் ஆடுது, என்கிட்ட வா நான் சரி பண்றேன்னு சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ. அப்படியா? சரி.
இவங்க பேச்ச கேட்காம நான் சொன்னேன், சரியாயிருச்சு போகாத, அவன் ஏமாத்துறான் சொன்னதுக்கு இல்ல இது பேய் தான், நம்ம நம்ப கூடாதுன்னு போனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நிறைய காசு செலவு பண்ணாங்க.
சரி சரி.
எல்லாத்துக்கும் ஏத்தி விட்டான். அவளுக்கு குட்டி களி ஏத்தி விட்டான், இன்னொருத்தனுக்கு குட்டி கருப்பை ஏவி விட்டான், இல்லாத உடம்புல எல்லாத்தையும் ஏத்தி விட்டான்.
ஆ. சரி சரி.
அப்பவே நான் அந்த கண்ணி மேல வந்தேன்.
வந்து நீ வந்து எவ்வளோ?
வந்து நான் சொன்னேன், நான் வந்து 4 வருஷம் ஆச்சு, ஆனா என்னை ஒதுக்கிட்டாங்க.
சரிம்மா, நீங்க வந்து எவ்வளோ ஆச்சு? சரி, ரொம்ப சந்தோஷம். இருங்க இருங்க. நீங்க சோட்டானி அம்மா தானே? அப்போ அடையாளம் வைக்கிற எடுத்துறீங்களா? அடையாளம் வைக்கிறேன், நான் நம்புறேன் நீ சாமியா இருந்தா. நான் வைக்கிற அடையாளத்தை எடுக்கணுமே, எடுத்துறீங்களா? அடையாளம் எடுக்கணுமே, நான் நம்புறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சோட்டானி போய் நான் கூப்பிடாதுதான். நீ உண்மையான சாமியா தான் நான் வைக்கிற அடையாளத்தை எடுக்கணும். கனவை நீங்க தானே 3 கண்ணியில் ஒரு கனி நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற கனியை இது போய் எடுத்துருச்சுன்னா சோட்டானி பகவதி, இல்லாட்டி வேற கோலம். சரியா? நினைச்சுக்கோங்க. 3 கண்ணில் ஒரு கனி நினைச்சிட்டீங்களா? போயிடுமா? நீ சோட்டானி பகவதியா இருந்தாக்க கனி எடுத்து வர வேண்டாம். அந்த கனி தானா? எந்த கனி? லாஸ்ட் உட்காருமா. எங்க இருந்து வந்தீங்க? ஏ சத்தம் போடாத. எங்க இருந்து வந்தீங்க?
அங்க என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு தான் அந்த புள்ள.
ஆ சரி
நான் வந்து 16 வயசுல செத்து போயிட்டேன், தண்ணிக்குள்ள விழுந்து செத்துட்டேன்.
சரி. ஏன் சாமின்னு ஏன் சொல்லி போய் சொன்னீங்க? சோட்டானி சொல்லக்கூடாதுல்ல?
நான் இல்ல, அது அவன் ஏவி விட்டுருக்கான்.
அப்புறம் யார் சொன்னது? ஏவி விட்டுருக்கானா? எப்போ வந்து இந்த பிள்ளை மேல?
நான் வந்து 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷமா அந்த.
ஒரு வருஷம் உள்ளே இருந்தேன்.
சரி
யாருமே என்னை வெளியே என்னால் வர முடியல.
சரி
ஒரு நாள் எனக்கு மூச்சு, நான் தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போயிட்டேன்.
சரி சரி. உங்க பேரு?
சங்கீதா.
சங்கீதா. சொல்லுங்க சங்கீதா. சரி சரி
நான் இந்த புள்ளைய விட்டு விலகி போய் இருந்தேன்.
சரி.
ஆனா அவன் என்னை போ போன்னு அடிக்கிறான்.
அனுப்பி விட்டான். வந்துட்டீங்களா? நீ வந்து இந்த பிள்ளை மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
நான் மூச்சு திணற வச்சேன்.
சரி இருக்கட்டும், நீங்க சாயந்தரம் நிறைய நிறைய பேசுவோம். எத்தனை பேர் இருக்கீங்க இந்த பிள்ளை மேல?
பிரவீன் இருக்கான், ஒரு
சரி அப்புறம் பேசிக்குவான். உனக்கு என்ன வேணும்? அந்த புள்ள விட்டு போறதுக்கு கேள்வி, அதை வாங்கி கொடுத்தனா.
எனக்கு மஞ்சள் மட்டும் போதும்.
மஞ்சள், மஞ்சள். உன் பேரு?
சங்கீதா.
சங்கீதாவுக்கு மஞ்சள். மஞ்சள் தூளா மஞ்சளா?
மஞ்சள் தூள்.
மஞ்சள் தூள். வேற?
எனக்கு அது மட்டும்.
வேற ஒண்ணும் வேண்டாமா?
நான் அதுதான் போடுவேன். எனக்கு சாகும்போது 16 வயசு.
நீ சாகும்போது என்ன வயசு? சரி ரைட்டு.
2வது மாசம் தலைக்கு குளிச்சிருந்தேன்.
அப்ப செத்துட்ட. சரி, சாயந்தரம் நிறைய பேசுவான். மஞ்சள் தூள் பிரவீனாவுக்கு என்ன பிரவீனாவா?
சங்கீதா.
சங்கீதா. அடுத்த ஆள் பேசுறோமா? நீ ஒதுங்க. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அப்படி ஆடி வா, அப்படி ஆடி வா, ஓடி வா, அங்காரமா ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, வா அப்படி. ஹாய் ஆனா பண்ணா.
பாப்பா.
பாப்பா பேரு
எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசு. கீழே விழுந்து அந்த குளத்துல விழுந்து பந்து விழுந்துருச்சா.
எப்படி செத்தா?
அப்ப எடுக்க வந்தா.
பந்து விழுந்து எடுக்க முடியலம்மா. எத்தனை வயசுமா இருக்கும்?
அப்ப எனக்கு 4-5 வயசு தான் இருக்கும்.
5 வயசுக்கு பேர் வச்சா இல்லையாம்மா உனக்கு?
எனக்கு தெரியல. எங்க அண்ணனை மட்டும்தான் எனக்கு தெரியும்.
தெரியலையா? தெரியுமா? உன் பேர் தெரியாதா?
ஆனா எனக்கு எதுவுமே தெரியாது.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பந்து எடுக்க போனியா? சரி, நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நானு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன்.
ஆ சரி சரி, நான் சொல்றத கேளு.
அக்கா மேல அதுக்கப்புறம் வரல.
சாயந்தரம் நிறைய பேசுவான். இந்த புல்லோட்டு போயிடணும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பச்சை கலர் பந்து,
பச்சை கலர் பந்து எழுதிக்க. பேர் தெரியாத புள்ள. பச்சை கலர் பந்து. வேற என்ன பால்?
பால், பால் வேணும்.
புட்டி பால் வேணுமா? அப்படி பாட்டில் வாங்கி புட்டி பால் கொடுக்கணும், அப்படியே வச்சு குடிங்க. அடுத்து மில்க் பிஸ்கெட்டு.
மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் போதும்.
அடுத்து போதுமா? சாயந்தரம் தர்றமா உனக்கு நல்ல புள்ள பந்து பால் விளையாடு. நீ விளையாண்டு காட்டணும். சரியா? தண்ணியை போய் தண்ணிக்குள்ள போய் விழுந்து எப்படி செத்தனு காட்டுவியா? சரி ரைட்டு. சாயந்தரம் நீ பால் பந்து அடிக்கிறத பார்த்துக்கலாம். புட்டி பால் பால் குடிக்கணும் புள்ள, வாங்கிக்கோங்க. நீ ஒதுங்கிங்க, சாயந்தரம் தரேன். சரி, அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அப்படி அடி, அப்படி ஐ அடி வா, அடி அப்படி. ஏ அப்பாடி, யார் வந்திருக்கீங்க? அழகா இருக்கீங்கள.
பிரவீன்.
பிறவி நீங்க எப்படா செத்த?
ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்ட். சாகும்போது என்ன வயசு இருக்கும்?
ஒரு 25 இருக்கும்.
கல்யாணம் பண்ணியாச்சா?
இல்லை, ப்ரொப்போஸ் பண்ண போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டாங்க.
இல்லையா? ஓ, ப்ரப்போஸ் பண்ணும் போது ஆக்சிடென்ட் செத்துட்ட. எந்த ஊர்லப்பா?
ஆமாம், அங்கே தான் சைத்தாமுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இவங்க ஒரு கேரளா, அங்கே தான்.
சைத்தாமுக்கு கேரளாவிலையா? அங்கே செத்துட்டியா?
ஆமாம், அங்கேயே எரிச்சிட்டாங்க.
எரிச்சாலா போச்சாலா? இந்த புள்ளட்டே போ.
மண்டையெல்லாம் போச்சு. நான் இந்த பிள்ளைகிட்ட விருப்பப்பட்டுலாம் வரல, அவன் தான் இறக்கி விட்டான்.
ஆ இறக்கி விட்டானா?
ஆமாம்,
சரி, இந்த பிள்ளை மேலே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
அது இன்னும் 4 வருஷம் இருக்கும்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இடையில ஒதுங்கிட்டேன்.
உனக்கு என்ன வேணும் சாயந்தரம்? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கருப்பு கலர் சட்டை,
கருப்பு கலர் சட்டை ஒன்று. சைஸ் என்னடாப்பா?
Size L size,
L size கருப்பு கலர் சட்டை. அப்புறம்
ஒரு பாக்கெட் சிகரெட்டு,
ஒரு பாக்கெட் சிகரெட்டு, ஒரு பாக்கெட் வாங்கி குறையப்படாது. அடுத்து
அப்புறம் பீரு.
பீரு. கூலிங்கா வேணுமா சாதா வேணுமா?
கூலிங்க தான்.
கூலிங்கா ஒரு பீர் பாக்கெட். வேற அவ்வளோதானா?
அவ்வளோ
உனக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க?
எனக்கு அந்த காளி அம்மா மட்டும் இருக்காங்க.
அது பேசிக்குவோம். உங்களுக்கு சாயந்தரம் தர்றேன்.
சரி, பிரவீன்
உன் பேரை திரும்ப சொல்லு. பிரவீன். சாயந்தரம் உனக்கு எல்லாம் தர்றேன். என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
சூப்பர். சாயந்தரம் பேசிக்குவோம். உன்னோட ரொம்ப நிறையா பேச வேண்டியிருக்கு. இந்த வரலாறு பேசி சாயந்தரம் பேசிக்குமா. நீ ஒதுங்க, அடுத்தால கூப்பிடுங்க. அடுத்து காளியா ரூபம் கொண்டு வருபவளே, ஆங்காரம் கொண்டவளே அருள்வாமா, ஓங்காரம் கொண்டவளே ஓடிவாமா, ஐயாரம் கொண்டவளே ஓடிவாமா. ஏய்!
யார் வந்திருக்கீங்க?
மயானத்துக்காளி.
மயானத்துக்காளி. எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
எப்பனா இப்ப?
ஒரு வருஷம் ஆச்சு.
எதுக்காக வந்தீங்க இந்த பிள்ளை மேல?
கொல்ல சொல்லி அனுப்பி விட்டான்.
யாரு?
கொலை பிள்ளைய.
கொல்ல சொல்லியா? இந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை?
அவனை இவங்க தீய வார்த்தையில பேசினாங்க.
பேசுறதுனாலயா? பேசுனா அந்த பிள்ளை கொல்ல சொன்னா
இந்த கண்ணி அவனுக்கு பிடிச்சிருந்துச்சு.